அசையாத கல் போன்ற உள்ளங்களும் உன்னழகில் மயங்கி போற்றச் செய்பவனே, அழகில் மயங்கி போற்றச் செய்பவனே. அசையாத கல் போன்ற உள்ளங்களும் உன்னழகில் மயங்கி போற்றச் செய்பவனே. இசைஞானம் நமக்களித்த நாள் முதலாய் உங்கள் ஏற்றமிகு புகழ் எங்கும் பாடுகின்ற முருகா இசைஞானம் நமக்களித்த நாள் முதலாய். பாடும் குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா, பாடும் குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா, பாடும் குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா. பனிமலையில் வாழும் பார்வதியில் புதல்வாடு குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா, பனிமலையில் வாழும் பார்வதி கூடு நண்பர்கள் கேட்டு மகிழ்வர் உணர்வு நந்தவா, கூடு நண்பர்கள் கேட்டு மகிழ்வர் உணர்வு நந்தவா. குமரா பேரழகா என் குலங்காக்கும் தலைவா, குமரா பேரழகா என் குலங்காக்கும் குமரா, பேரழகா என் குலங்காக்கும் தலைவா. இசைஞானம் நமக்களித்த நாள் முதலாய் உந்தல் ஏற்றமிகு புகழ் என்றும் பாடுகின்றேன் முருகா இசைஞானம் நமக்களித்த பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என்று செம்மொழியாம் தமிழுக்கு சிறப்பாயிரம் பாடி சிறக்க வைத்த அறிஞர்கள் மரபிலே தோன்றிய பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிக பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த சின்ன நடிகரின் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையில் ராச நடிகராக தேர்வு செய்த கிராமத்தார்கள், பெரியோர்கள், அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை உறுத்தாக்கி கொண்டு நாடக அமைப்பாளரும் பாசமிகு அன்பு உடன்பரவா சகோதரருமான வடிவேல் அன்னார் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தார்களுக்கு நன்றி உறுத்தாக்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக கலைஞர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் முரளி ஆடியோ நிறுவனத்தார்கள் இங்கே பணிபுரிய அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு பணியை தொடர்கின்றேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று பொய்யாமொழியினுடைய மெய்யான கருத்து.
வேளாண்மை தான் இந்த உலகத்துல சிறந்த தொழில். அது தொழில் அல்ல, நம்ம வாழ்வியல். இந்த உடலோடு உயிரோடு ஒன்றி இருக்கக்கூடிய இந்த வேளாண்மை எல்லாரும் கைவிடக்கூடாது, அதை பின்பற்ற வேண்டும். ஏன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். வேளாண்மை செய்யறவங்க தான் வாழ முடியும். மற்றவர்களாம் என்ன செய்யணும்? பின்னாலே தொழுதுண்டு பின் செல்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி உண்டுமா? நீங்க தான் ஐயா மையன் பெரியவங்க, நீங்க தான் சிறந்தவங்க, நீங்க தான் அவரு இவருன்னு பின்னாலே பெரும் புகழ்ச்சியா பஞ்ச புகழ்ச்சியா புகழ்ந்து அவன் கொடுக்குற அஞ்சுக்கும் பந்துக்கு பின்னாலே தெரியணுமா? நான் சொல்லல. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின். யார் வீட்டுல விதை நெல்லு கிடையாது. வேளாண்மை எவ்வளவு சிறந்தது என்பதற்கு எத்தனையோ பேர் போராடி இருக்கிறார்கள். நம்மாழ்வார் சொன்னார், பருவமழை பொய்த்து விட்டது என்று. ஏன்? மழை காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்று புயல் மழை மட்டுமே நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று போன மாசம் நடந்த இந்த டிசம்பர்லயே இல்லையா நடந்த ஒரு மழை சென்னையை தாக்கியது, மற்றொரு மழை திருநெல்வேலியை தாக்கியது. எவ்வளவு பெரிய பேராபத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு வேளாண் குடிமக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. ஆகையினாலே மழை வளம் பெறுவோம், அதற்கு மரம் நடுவோம். மரங்களும் காடுகளும் நமக்கு உயிரை உண்டாக்குவது, நமக்கு பாதுகாப்பு, இயற்கை சூழ்ந்து வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வேளாண்மை சிறந்தது. அப்பேற்பட்ட வேளாண்மையை நாம் எல்லாம் போற்ற வேண்டும். உணவில்லையே உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை, உலகம் இல்லை என்றால் வாழ்க்கை எப்படி? ஆகையினால வாழ்க்கைக்கு மிக முக்கியம் உணவு. சோற்று அடிச்ச மிண்டம்னு சில பேரை சொல்றது உண்டு. சோறு இல்லாம வாழ முடியாது. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கிரேதாயுகம் ரத்தம் நரம்பு முறிஞ்சுனா உயிர் போயிருமா? நரம்பு அருந்தா உயிர் போயிடும். அடுத்து திரேதாயுகம் எலும்பு முறிஞ்சா உயிர் போயிடும். துவாபர யுகம் ரத்தம் போச்சுன்னா உயிர் போயிடும். இந்த கலியுகத்துல சோறு இல்லைன்னா உயிர் போயிடும். ஆகையினால சோறு ரொம்ப முக்கியம். சோறு வாழ நாடு சோறு உடைத்து என்பார்கள். அந்த வகையிலே இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது என்ற விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, உணவுடைய விவசாயி விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், சிகப்பென்று வேற்றுமையாய், கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பெருகாரோ சாகுபடி, விவசாயி விவசாயி. என்னவளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயல்நாட்டில்.
என்ன வளம் இல்லை எங்க திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்,
உயரும் மதிப்பு அயல்நாட்டில்.
விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி.
பறக்க வேண்டும் என்று ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி.
விவசாயி விவசாயி.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. எந்த நாட்டு படிச்சாலும் நம்ம தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மரப்பாற மாடு கட்டி மாயவராய் பூட்டி, மரப்பாற மாடு கட்டி மாயவராய் பூட்டி, வடக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. ஆத்தூருக்கு திருச்சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு,
ஆத்தூருக்கு கிழிச்சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு,
நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு சின்ன கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு சின்ன கண்ணு. கருதெல்லாம் வேலைய வச்சு மருத சின்ன வச்சு, கருதெல்லாம் வேலைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போடு கலக்கு மெட்டு செல்ல கண்ணு, நீயும் அடிச்சு தூக்கி அளந்து போடு சின்ன கண்ணு, நீயும் அடிச்சு தூக்கி அளந்து போடு சின்ன கண்ணு. பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே. விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன சின்ன கண்ணு. நம்ம விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன சின்ன கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா. அம்மா கையில பெத்த ஆத்தா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. நன்றி நன்றி நன்றி.
போதாவூர் நாகராஜ், போதாவூர் நாகராஜ்.
போதாவூர் நாகராசனார் அவர்கள் ரூபாய் 51 வழங்கியிருக்கிறார்கள். இயற்கை விவசாயி சுசேகர் செவக்காட்டுப்பட்டி வடசேரி கிராமம் அன்புள்ளம் அவர்கள் வேளாண் குடிமக்கள் நலமோடு வாழ்வதுதான் நம்முடைய கனவே. ஆகையினால வேளாண்மையை கைவிட்ட எந்த நாடும் உருப்பிட்டதா இல்லை, வரலாறு இல்லை. சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நாடும். அதனால தயவு செய்து வேளாண் குடிமக்களும் மற்றவர்களும் அதை உணர வேண்டும். ஒரு காலத்துல பட்டறை கட்டி விதை நெல் வச்சிருந்தான். வீட்டுல யார் வீட்டுலயும் விதை நெல் கிடையாது. இன்னைக்கு விதை நெல் வச்சுக்கவும் முடியாது. நீங்க பட்டறை கட்டி 100 மூடை 200 மூடை விதை நெல் வச்சிருந்தீங்கன்னா அதை பறிக்கிற திட்டமும் சட்டமும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. ஏன்னா உணவு பதுக்கல் சட்டம்னு. ஏன் தெரியுமா? வருஷம் பூரா அந்த யூனியன்ல கொடுக்குறாங்களே விதை மூடை, அதைத்தான் நீங்க வாங்கணும். வருஷம் பூரா அந்த விதை நெல்லுக்கு விலை அவங்க வைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை 50 100 விலை ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்க விலை வைக்கிற நெல்லுக்கு விலை இல்லை, போடுற உரத்துக்கு விலை இருக்கு, பூச்சி மருந்துக்கு விலை இருக்கு, களைக்கொல்லிக்கு விலை இருக்கு, கதிரை அறுக்க விலை இருக்கு, கரை எடுக்க அத்தனைக்கு விலை நிர்ணயம் இருக்கு. ஆனா விவசாயி விளைய வைக்கிற இடுபொருள்களுக்கெல்லாம் விலை இருக்கு. விவசாயி விளைய வைக்கிற எந்த பொருளுக்கும் விலை இல்லை இந்த நாட்டுல. கேவலமா இல்ல? நினைச்சு பாருங்க, எங்க போய்கிட்டு இருக்கு இந்த நாடு, இந்த மக்களும். ஆனா சோறு திங்காம எவனும் வாழ முடியாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமியில அடுத்த மாசம் அறுக்க வேண்டிய வயலுக்குள்ள வண்டியை விட்டு ஓட்டுற அதிகாரிய NLC நிறுவனத்துக்கு நிலக்கரி எடுக்கிறதுக்கு நிலம் கையகடுத்த பொய்யப்படுத்த வேண்டும் என்று சென்னையில உயர் நீதிமன்ற அங்க நீதிபதி ஐயா சொல்றாரு, பசிச்சா சோறு ஐயா சாப்பிட முடியும், நிலக்கரியை தின்னுட்டு சாக முடியாதுன்னு.
ஆனாலும் அதை உணர்ந்தும் மனிதனுக்கு அந்த சிந்தனை வரல. இந்த பூமி 1,35,00,000 உயிரினங்கள் கொண்டது இந்த பூமி பந்து. ஆனா மொத்த உயிரினங்களில் மனிதனும் ஒரு உயிரினம். மனுஷன் மட்டும்தான் நினைக்கிறான் நம்மளை விட ஆளே இல்லைன்னு. மனுஷன் மட்டும்தான் நினைக்கிறான் எல்லாத்தையும் தனதாக்கி கொள்ள. வேற எந்த உயிரினத்தினாலையும் மனிதனுக்கு ஆபத்து இல்லை. மனிதனாலதான் அத்தனை உயிரினங்களுக்கும் மனிதனுக்கும் ஆபத்து. ஆக மனிதர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் பறவைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும். பறவைகள் மட்டும் இந்த பூமியில இல்லை என்றால் மனித இனம் 25 நிமிடத்தில் அழிந்து போகும் என்பதை என்னை போன்ற அறிவார்ந்த தமிழ் சமூகம் உரிய வேண்டும். ஆகையினால் இந்த உலகத்தினுடைய நியதிகள் என்ன நடக்குது, ஏன் நடக்குது, நம்மளை சுத்தி என்னென்ன நடக்குதுன்னு புரிஞ்சுங்க. இந்த பாட்டு பாருங்க, மணப்பாறை மாடு கட்டி, எவ்வளவு அற்புதமான பாட்டு. அன்பளிப்பு வாரி வழங்கி அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. மணப்பாறையில போய் மாடு வாங்கி அங்கேயே கலப்பு வாங்கப்படாதா? மாயவரத்துல போய் கலப்பை வாங்கி சரி அங்கே விதை வாங்கப்படாதான்னா ஆத்தூர் போய் கிச்சிலி சம்பா விதை நெல்.
ஆஹா.
எப்படி பாருங்க, ஆத்தூர்ல போய் கிச்சிலி சம்பா, இயற்கையான அந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டோம்னா நோய் இல்லை. இன்னைக்கு 100க்கு 100% சக்கரை நோய் வந்துருச்சு. சரி, ஆத்தூர்ல விதை நெல் வாங்கினா அங்கேயே விவசாயம் பண்ணலாம், அதை வச்சு என்ன பண்ணா அதையும் மதுரை ஜில்லாவுல போய் ஆளுகளை கூட்டியாந்து அங்கேயே இருந்து விவசாயம் பண்ணி, சரி விவசாயம் பண்ண அறுத்து அடிச்சு இங்கே விற்க வேண்டியதானே, அது பொள்ளாச்சி கொண்டு போகணுமா? சரி பொள்ளாச்சி கொண்டு போய் பொள்ளாச்சி வியாபாரிகிட்ட விற்கப்படாதா? அது விருதுநகர் வியாபாரி திரும்ப இங்கே வரணும். எப்படி இந்த பாட்டை ஒத்துமைப்படுத்திருக்காங்க பாத்தீங்களா? ஒவ்வொரு ஊரையும் சொன்னா ஒரு பொருள் ஞாபகத்துக்கு வருது. ஆனா விருதுநகர்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? விருதுப்பட்டி எப்படி விருதுநகராக மாறுச்சு? விருதுநகர்னா நமக்கு கர்ம வீரர் காமராஜர் ஞாபகத்துக்கு வரணும். கிங் மேக்கர், நம்ம நாட்டினுடைய பிரதமர்களை தேர்வு செய்த தகுதி கிங் மேக்கர். அப்பேற்பட்ட தகுதி உடையவராக இருந்த காமராஜர் நம்ம நாட்டை ஆண்டிருக்கார் தெரியுமா? அவர் வாழும் பொழுது தோல்ல துண்டு போடுற பழக்கம் இருந்திருக்கு. ஒரு நாள் இங்கிட்டு போட்டிருந்த துண்டை மாத்தி இந்த பக்கம் போட்டிருக்காரு. அந்த பத்திரிகைக்காரர்களுக்கு கண்ணை உறுத்திருச்சு, ஏய்யா துண்டை மாத்தி போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அட என்ன இது ஒரு பிரச்சனையா? இங்கிட்டு போட்டேன் துண்டு இங்கிட்டு மாத்தி போடுறேன், இது இயல்பானதானே, இங்கிட்டு போடலாம் இங்கிட்டு போடலாம், இதுல என்ன இருக்கு, இது ஒரு பிரச்சனையா, இதை போய் போய் வேலையை பாருங்கப்பா அப்படின்னா கேட்கல. அவங்க விடாப்புடியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பொழுதோட பார்த்தாரு, இதே பொழப்பா போச்சு, துண்டை ஏன் போட்டிய, துண்டை ஏன் போட்டி, நாட்டை துண்டு துண்டா போட்டாங்க, கேட்க நாதி இல்லை, வேடிக்கை பார்க்கவும் சிரிக்கவும் மாத்துறான். எவனாவது கொடுக்குற 100க்கு 50க்கு எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி போச்சு இந்த தமிழ் சமூகம். இவளை இவனா போகும் நான் நினைச்சே பார்க்கல. ஆனா காமராஜர் சொன்னார், பத்திரிகைக்காரர் நிறுத்தி வைத்து தோல்ல ஏன் துண்டு மாத்தி போட்டேன் தெரியுமா அப்படி துண்டை எடுத்து காமிச்சாராம். நாட்டை ஆண்ட முதலமைச்சர் காமராஜர் போட்டிருந்த சட்டை கிழிஞ்சிருந்துச்சான். கிழிஞ்ச சட்டையை மறைக்கிறதுக்கு தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு இருந்த நாட்டை காப்பாத்தின மகான்கள் எங்கே? இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் எத்தனை வீட்டுல எந்த துண்டை வச்சாங்கன்னு தெரியாத அளவுக்கு நிலைமை. ஆனாலும் நம்மளும் அதை பத்தி எதை பத்தியும் கவலைப்படுறதும் இல்லை. அவர் மட்டுமா தாம்பரத்துல ஒரு பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு காமராஜர் போறாரு. பக்கத்துல தோழர் ஜீவானந்தருடைய வீடு, தோழர் ஜீவானந்த வீடு போய் கூப்பிடுறாரு. இவர் வேற இயக்கம், அவர் வேற இயக்கம், இருந்தாலும் உடன்படு ரொம்ப நண்பர்களாக இருந்திருக்கார். சிவா, நீ அடிக்கல் நாட்டின பள்ளிக்கூடம் நான் திறக்க போறேன், உடனே வாடினாரு. அவர் சொன்னார், நீ போய்கிட்டே இரு, பின்னாலே வர்றேன்னாரு. காமராஜர் போய் ஒரு அரை மணி நேரம் காத்துக்கிட்டே இருக்காரு. ஜீவானந்தம் அரை மணி நேரம் கழிச்சு வர்றாரு. இப்ப முதலமைச்சர் காத்திருக்காரு இல்லையா, இருந்தாலும் கொஞ்சம் லேசா கடினமான இல்லாம கொஞ்சம் கோவப்படுற மாதிரி, என்ன ஜீவா சீக்கிரம் வர்றது இல்லையா, அரை மணி நேரமா காக்க வச்சு விட்டீங்களே அப்படின்னாராம் காமராஜர். அதுக்கு தோழர் ஜீவானந்தன் சொன்னாரா, உங்களுக்கு என்ன வடக்குன்னு ஒடியாந்திய, என்கிட்ட இருந்ததே ஒரு வேட்டி, அதையும் துவைச்சு போட்டேன், காய வேண்டாமா கட்டிக்கிட்டு வர்றேன்னாராம்.
நினைச்சு பாருங்க, சிரிக்கிறதுக்காகவா சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டுக்காக ஒத்த வேட்டிய துவைச்சு போட்டு இந்த மக்களுக்கு மண்ணுக்கும் பாடுபட்டவங்க எல்லாம் மறந்துட்டான். கண்ட காவாலி பேருக்கெல்லாம் இந்த நாட்டுல பேர் இருக்கு. எங்க போய் சொல்ல என்ன நடக்குது இந்த நாட்டுல? ஆனாலும் பாருங்க, அவர் ஒத்த வேட்டியை துவைச்சு போட்டு கட்டுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் வேட்டியை அவுத்து வச்சது என்ன முடியாம தர்றேன் நாட்டுல. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. நம்ம கிணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரவணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம அதெல்லாம் தாங்குமான்னு தெரியல. இருந்தாலும் இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது நாரதர் கூறியபடி வேடனாக ஒரு மாதிரி வேலிமலை சாரல் வந்து விட்டோம். என்ன அழகான இடம்! இந்த இடமே இவ்வளவு அழகென்றால் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் எவ்வளவு அழகு என்று இந்த இடத்தை பார்த்தாலே தெரிகிறது. இங்கே தானே வள்ளி காவல் காத்துக் கொண்டிருப்பதாக நாரத மகாமுனிவர் தெரிவித்தார். வந்து இவ்வளவு நேரமாகியும் சத்தம் ஏதும் தென்படவில்லையே, கேட்கிறதா சத்தம்? ஆலோலம் சோ. என்ன அழகான குரல்! குழல் யாழுது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பதற்கிணங்க ஆலோலம் பாடுகிறாள் வள்ளி. எனக்குடையால் நான் மணக்கும் பூவுடையால் மனத்துக்குடைய புண்ணையற்குடைய மங்கை வர்ணிக்க வேண்டும் என்றால் ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேடனால் முடியாது. முயற்சி திருவினையாக்கும். ஆக வள்ளி வள்ளி ரெண்டு மல்லி மல்லி செண்டு மல்லி ஆட சத்துதடி, அது கிள்ளி கிள்ளி என்ன இந்தா மேல சத்துதடி. மல்லி மல்லி செண்டு மல்லி ஆட சத்துதடி, அது கிள்ளி கிள்ளி என்ன இந்தா மேல சத்துதடி. ஓ மச்சானுக்கு ஆசை மேலே நான் கண்டேன் இல்லை என் பூஞ்சோலே. மல்லி மல்லி செண்டு மல்லி அட சத்துதையா, அது கிள்ளி கிள்ளி என்ன இந்தா மேல வசத்துதையா.